வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக சுலபமான முறையில் சப்பாத்திக்கு ஏற்ற கருப்பு கொண்டக்கடலை வச்சு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, பூரி, பரோட்டா, புலாவு, நான், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. வெறும் சாதத்தை கூட பரட்டி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அதிக ஸ்பைசஸ் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்குங்க. கருப்பு கொண்டக்கடலை இரநூறு கிராம் பக்கம் எட்டு மணி நேரம் பக்கம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த கிரேவி செய்யறதுக்குங்க பெரிய சைஸில் மூணு தக்காளி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிட்டு தண்ணி சேர்க்காம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிரேவிக்கு தாளிக்க நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. இது கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும். விருப்பப்படுறவங்க கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு எண்ணெய் கூடுதலாக இருந்தால் பிடிக்காதுங்கிறவங்க கொஞ்சமாக எண்ணெய் குறைச்சிக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை, காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் காரம்னு பார்த்தா மிளகாய் மட்டும்தாங்க. இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட மூணு தக்காளி அரைச்சி வச்ச விழுதை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நல்லா தக்காளி பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி வரட்டும். ரொம்ப தெறிக்கிற மாதிரி இருந்தால் மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிட்டா உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ஊற வச்ச கொண்டக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குதுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழை. குக்கரில் மீடியம் ஹை ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். இப்போ மூடி போட்டுக்கலாங்க. இப்போ நாலு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு திக்காக வந்திருக்கு. இப்போ அருமையான சுவையில் ஒன் பாட் ரெசிபியாக சுலபமான முறையில் கருப்பு kondakadalai gravy சிம்பிளான முறையில் செய்துட்டேங்க. இது சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, பூரி, பரோட்டா, புலாவு, நான், பிரியாணி இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. வெறும் சாதத்தை கூட பரட்டி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.